தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அறியாத ஆயிரமின் வணக்கம். தமிழ் கடவுள் முருகனை பற்றி பலரும் அறிந்திராத அல்லது ஆச்சரியமான சில அரிய தகவல்களை அறியும் தருணம் இது. முருகன் வேலிற்கு பதிலாக புல்லாங்குழலை பயன்படுத்துகிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? நீலமயிலுக்கு பதிலாக வெள்ளை மயில் வாகனத்தில் அவர் பவனி வருவது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிந்தவர்கள் கமெண்டில் பதிவு செய்யவும். தெரியாதவர்கள் வாருங்கள், வீடியோவில் சொல்லப்பட்டுள்ளது, பார்க்கலாம். முருகன் ஏன் தமிழ் கடவுள்? சங்க காலத்தில் முருகப்பெருமான் தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக இருந்து தமிழை வளர்த்தார் என்று இலக்கியங்கள் கூறுகின்றன. மேலும் முருகன் என்ற பெயரே தமிழ் இலக்கணத்தோடு பிணைக்கப்பட்டது. மு மெல்லினம், ரு இடையினம், கா வல்லினம், இன் மெய்யெழுத்து, உயிர்மெய் முழுமை. மெல்லினம், இடையினம், வல்லினம் இந்த மூன்று வகை எழுத்துக்களையும் உள்ளடக்கிய ஒரே கடவுள் முருகன் மட்டுமே. அதனால்தான் அவர் தமிழ் கடவுள். முருகு என்றால் அழகு, இளமை என்று பொருள். அழிவற்ற இளமையும் குறையாத அழகும் கொண்டவர் என்பதால் அவர் முருகன். கந்தன், ஸ்கந்தா என்றால் ஒன்று சேர்க்கப்பட்டவர் என்று பொருள். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த 6 பொறிகளும் ஒன்றாக சேர்ந்து குழந்தையானதால் இந்த பெயர் பெற்றது. முப்பாட்டன் முருகனின் கையில் இருக்கும் வேல் வெறும் ஆயுதம் அல்ல, அது ஞானத்தின் அடையாளம். வேலின் கூர்மையான நுனி கூர்மையான புத்தியை குறிக்கிறது. வேலின் அடிப்பாகம் அகலமாக இருப்பது அகன்ற அறிவை குறிக்கிறது. வேலின் நீளம் ஆழ்ந்த அறிவை குறிக்கிறது. உங்களில் எத்தனை பேருக்கு அறுபடை வீடுகள் பேர் தெரியும்? நிறைய பேருக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் அறுபடை வீடுகளின் பெயர்கள். ஆனால் அவற்றின் புராண பெயர்கள் என்னன்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், புராண பெயர் பரங்கிரி. இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர், புராண பெயர் திருச்சீரலைவாய். மூன்றாவது படை வீடு பழனி, புராண பெயர் திருவாவினன்குடி. நான்காம் படை வீடு சுவாமிமலை, புராண பெயர் திருவேரகம். ஐந்தாம் படை வீடு திருத்தணி, புராண பெயர் தணிகைமலை. ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை, புராண பெயர் சோலைமலை. சங்க இலக்கியமான திருமுருகாற்றுப்படையின்படி முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகள் வெறும் கோயில்கள் மட்டுமல்ல, அவை முருகனின் 6 வெவ்வேறு லீலைகளை குறிக்கும் தலங்களாகும். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், பரங்கிரி. பண்டைய தமிழர்கள் நிலத்தை ஐந்தாக பிரித்தார்கள். அதில் மலை, மலை சார்ந்த இடம் குறிஞ்சி நிலமாகும். குறிஞ்சி நிலத்தின் தலைவன் முருகன். பரம் என்றால் மேலான அல்லது முதன்மையான என்று பொருள். கிரி என்றால் மலை. ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடு என்பதால் இது பரங்கிரி என்று அழைக்கப்படுகிறது. சூரபத்மனை வென்ற பிறகு இந்திரனின் மகளான தேவயானையை முருகன் திருமணம் செய்து கொண்ட தலம் இதுவாகும். இங்கு முருகப்பெருமான் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். திருச்சீரலைவாய். திரு சீர் அலை வாய், சீரான அலைகள் வந்து மோதும் கடற்கரை ஓரத்தில் அமைந்த வாயில் போன்ற இடம் என்பதால் இப்பெயர் பெற்றது. மற்ற 5 படை வீடுகளும் மலைகளில் இருக்க இது மட்டுமே கடற்கரையில் அமைந்துள்ளது. இது இத்தலத்தின் மிகச் சிறப்பாகும். கடற்கரையோரத்தில் அமைந்த இந்த தலத்தில்தான் முருகன் தன் படைகளுடன் தங்கியிருந்து சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்து அவனது ஆணவத்தை அழித்து அவனை தன்னுடன் மயில் வாகனமாகவும் சேவற்கொடியாகவும் வைத்துக் கொண்டார். இது முருகனின் உயரிய கருணையை காட்டுகிறது. தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டிய தலம் இதுவாகும். இங்கு மாசி மற்றும் ஆவணி திருவிழாக்களின் போது முருகப்பெருமான் வெள்ளை மயில் வாகனத்தில் எழுந்தருள்வார். நீலமயில் நம்மிடமுள்ள ஆணவத்தை அடக்குவதை குறிக்கிறது. வெள்ளை மயில் ஆணவம் அழிந்து மனம் தூய்மை பெற்று ஞானம் கிட்டிய பிறகு உள்ள அமைதி நிலையை குறிக்கிறது. மூன்றாவது படைவீடு பழனி. திரு ஆவினன்குடி. திரு ஆ இனன் குடி. திரு மகாலட்சுமி, ஆ பசு, இனன் சூரியன், குடி வசிப்பிடம். மகாலட்சுமி, காமதேனு, சூரியன் மற்றும் அக்னி தேவன் ஆகியோர் தவம் புரிந்து முருகனின் அருள் பெற்ற இடம் என்பதால் அவர்கள் அனைவரும் கூடியிருக்கும் இடமாக இது திரு ஆவினன்குடி என்று அழைக்கப்படுகிறது. நாரதர் கொடுத்த ஞானப்பழத்திற்காக தன் பெற்றோரிடம் கோபித்துக் கொண்டு கையில் தண்டாயுதத்துடன் வந்து நின்ற இடம் திரு ஆவினன்குடி ஆகும். நான்காவது படை வீடு சுவாமிமலை. திருவேரகம். வேர் அகம், வேர் ஆதி, அகம் வீடு. வேர் போன்ற ஆதி மந்திரமான ஓம் என்ற பிரணவத்தின் வீடு. இறைவனது அறிவும் அழகும் ஓங்கியிருக்கும் இடமாக கருதப்படுகிறது. இங்குதான் படைப்பு கடவுளான பிரம்மாவை சிறையில் அடைத்த பிறகு உலகிற்கே குருவான சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்தார். அதனால்தான் இவருக்கு சுவாமிநாதன், கடவுளுக்கே தலைவன் என்று பெயர். இது அறிவு வயதை கடந்தது என்ற தத்துவத்தை காட்டுகிறது. ஐந்தாவது படைவீடு திருத்தணி. தணிகை மலை. தணிதல் என்றால் குறைதல் அல்லது அமைதியடைதல். சூரபத்மனுடன் போர் புரிந்து சினம் கொண்ட முருகப்பெருமான் தன் சினம் தணிந்து அமர்ந்த மலை என்பதால் தணிகை மலை என்று பெயர் பெற்றது. தேவர்களின் குறைகளை தணித்த இடமும் இதுவே. இங்குதான் அவர் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். சினம் தணிந்தால் மன அமைதியும் மகிழ்ச்சியும் பெறலாம். எனவே இங்குதான் ஆயுதம் ஏந்தாமல் இசைக்கருவியான புல்லாங்குழல் ஏந்தி மிகவும் அமைதியான கலைநயமிக்க கோலத்தில் முருகன் காட்சியளிக்கிறார். முருகப்பெருமான் ஆடி கிருத்திகை விழாவின் போது தனது கையில் இருக்கும் ஞான வேலை தனியாக வைத்துவிட்டு அதற்கு பதிலாக புல்லாங்குழல் ஏந்தி பக்தர்களுக்கு காட்சி தருவார். சில புராண குறிப்புகளின்படி முருகன் புல்லாங்குழல் வாசிப்பது வேதங்களின் நாதத்தை உலகிற்கு உணர்த்துவதாக நம்பப்படுகிறது.
ஆறாவது படை வீடு பழமுதிர் சோலை. சோலைமலை, சோலைகள் நிறைந்த மலை என்பதால் சோலைமலை. அழகர் மலை பகுதியில் அடர்ந்த மரங்களும் மூலிகை சோலைகளும் நிறைந்த இடத்தில் முருகன் அருள் பாலிப்பதால் சோலைமலை என்று அழைக்கப்படுகிறது. பழம் முதிர்ந்து விழும் சோலை என்பதே பழமுதிர் சோலையானது. இங்குதான் ஔவையாருக்கு நாவல் மரத்தடியில் தோன்றி சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு விளையாடி கல்வி அறிவு மட்டும் போதாது, பட்டறிவும் இறை ஞானமும் வேண்டும் என்பதை உணர்த்திய தலம்.
இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆறு படை வீடுகளில் உங்களுக்கு எந்த படை வீடு பிடிக்கும்? நீங்கள் அடிக்கடி போன படை வீடு எது? புல்லாங்குழலோட இருக்க முருகப்பெருமானை நீங்கள் தரிசிச்சிருக்கீங்களா? வெள்ளை மயில் வாகனத்தை பார்த்துருக்கீங்களா? கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.